வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செஸ் சாம்பியன் குகேஷ் ரூபாய் 10 லட்சம் நிதியுதவி அளித்தார். ஒலிம்பிக்கில் செஸ் போட்டியை சேர்க்க வேண்டும் என கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். உலகின் நம்பர் 1 ஜூனியர் செஸ் சாம்பியன் ஆன குகேஷ் வயநாடு நிலச்சரிவிற்கு ரூபாய் 10 லட்சம் நிதியுதவி அளித்தார். தமிழகத்தைச் சேர்ந்த இளம் செஸ் சாம்பியன் ஆன குகேஷ் உலகின் நம்பர் 1 ஜூனியர் செஸ் வீரராக அண்மையில் அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் குகேஷ் படிக்கும் மேல் அயனம்பாக்கம் வேலம்மாள் வித்யாலயா பள்ளி சார்பில் அவருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் செஸ் பேஸ் இந்தியாவின் CEO Sagar Shah சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். விழாவின் போது 220 ஹெலி கேம் மூலம் குகேஷுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வான் கண்காட்சி நடைபெற்றது. அத்துடன் பள்ளி குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் குகேஷை கௌரவிக்கும் வகையில் பென்ஸ் கார் பரிசாக வழங்கப்பட்டது. அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக கேரளாவின் வயநாடு நிலச்சரிவிற்கு தனது பங்காக ரூபாய் 10 லட்சத்தை நிவாரண நிதியாக குகேஷ் அளித்தார். இது அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குகேஷ், சிங்கப்பூர் சென்று செஸ் விளையாடினாலும் எனது கவனம் முழுவதும் ஆட்டத்தில் மட்டும்தான் இருக்கும் என்று தெரிவித்தார். அத்துடன் சொந்த ஊரில் நம் மக்கள் முன்புதான் விளையாட வேண்டும் என்று இல்லை, எங்கு விளையாடினாலும் சிறப்பான ஆட்டத்தை விளையாடவே நான் நினைப்பேன். குறிப்பாக அடுத்ததாக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா சார்பில் பல பேர் பங்கேற்க உள்ளனர். அது கண்டிப்பாக பெரிய அளவில் பேசப்படும். எதிர்காலத்தில் ஒலிம்பிக் போட்டிகளில் செஸ் போட்டியை கொண்டு வந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கூறினார்.
சார்பாக ஒரு ஆல் the best சொல்லிடுவோம். எப்படி ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு? ஆப்போனண்ட் என்ன மாதிரியான ஸ்ட்ராங்கான பொசிஷனில் நம்மளுக்கு இருக்கார்? ஸோ எப்படி அதை எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்றத மட்டும் ஷார்ட்டாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
யா, வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் லைக் நான் குவாலிஃபை ஆனதுலேருந்து அதை பற்றி யோசிச்சுட்ருக்கேன். அண்ட் யா, அதுதான் இப்போ என்னோட இந்த வருஷத்துக்கான மெயின் கோல். அண்ட் நான் என்னோட முடிஞ்ச அளவுக்கு, நான் என்னோட டீம் எங்களோட முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். And hopefully things go my way.
Super sir. Singapore, Chennai and Delhi அந்த டோர்னமெண்ட் நடத்துறதுக்கு 3 சிட்டி ரெடியாக இருந்துச்சு. சென்னையிலேருந்து தான் நம்ம ஹோம் கிரவுண்ட். ஸோ ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ சிங்கப்பூருக்கு அந்த டோர்னமெண்ட் மூவ் ஆயிருக்கு. ஸோ சிங்கப்பூரில் நடக்கிறது, சென்னை மிஸ் ஆனது. ஸோ அதை பற்றி உங்களுடைய தாட் என்ன?
I think Singapore is the like best for the match. ஏன்னா லைக் ஜென்ரலாக லைக் நம்ம இது மட்டும் பார்க்காம ஜென்ரலாக பார்த்தோன்னா it's neutral place both for me and my opponent, so we are playing on equal terms. And அது இல்லாமல் it's a very nice nice place. I have some great memories from that. So அந்த சிங்கப்பூர் போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் யா, லைக் எந்த பிளேஸாக இருந்தாலும் நான் ஜஸ்ட் என்னோடய கேமில் ஃபோக்கஸ் பண்ணிருக்க போகிறேன். அண்ட் சிங்கப்பூரும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நான் என்னோடய கேமில் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்.
ஹோம் கிரவுண்டை மிஸ் பண்ணுறீங்களா? Home ground audience, home ground support, அதை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்க?
அப்படின்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் டோர்னமெண்ட்டில் இருக்கும்போது நான் என்னோடய ரூமில் இருக்க போகிறேன், என்னோடய ப்ரிப்ரேஷன் அதில் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், பண்ணியிருக்க போகிறேன். And like I mean, நம்ம பிளேஸில் ஆடிருந்தா it's like நிறைய பிளேயர்ஸ் பார்த்துருப்பாங்க, அதில் இன்ஸ்பயர் ஆயிருப்பாங்க. பட் எனிவேஸ் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் கண்டிப்பாக நிறைய பேர் நம்ம இந்தியாவிலேருந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. அது கண்டிப்பாக ஒரு பெரிய பூம் க்ரியேட் பண்ண போகுது. ஸோ எனக்கு அந்த விஷயத்தில் எப்படியும் சந்தோஷம். But in general I think Singapore, I am very happy to play.
Super sir. இப்போ Olympic time, Olympic year, Olympic ரொம்ப பிரபலமாக போயிட்டுருக்கு. நம்ம இந்தியாவும் 6 மெடல்ஸ் வின் பண்ணிட்டோம். ஸோ ஒலிம்பிக்கில் செஸ் இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கா? ஸோ ஃப்யூச்சரில் ஒலிம்பிக்லேயும் செஸ் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்பார்ட் ஃப்ரம் ஒலிம்பியாட், ஒலிம்பியாட் இல்லாமல்.
ஆமாம், Olympics it's a sporting spectacle. And என்னை பொறுத்த வரைக்கும் அண்ட் லைக் நிறைய studies has shown that chess is a very legitimate sport. And like chess கண்டிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். I mean, it's like it will bring more to the game and Olympics in itself. ஏன்னா chess, it's considered widely as one of the best mind games. கண்டிப்பாக செஸ் ஃப்யூச்சரில் ஒலிம்பிக்ஸில் இருந்தால் I will be very happy, and in general it will be, I think, huge, huge advantage to the
Wayanad இந்த வயநாடு.
இல்லை, வயநாடு வேணாம்.
Okay.
Thank you, thank you, thank you sir.